கண்டிப்பா உன் திட்டினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, நான் யாரையும் நம்ப கூடாது மீனா. ஆமை புகுந்த வீடு விளங்காது. என் வீட்டுக்குள்ளேயும் ஒரு 2 ஆமை வந்தது. அந்த 2 ஆமை வந்ததுனால என் வாழ்க்கையில நிறைய சின்ன பின்னமா ஆயிருக்கு.
Bigg Boss Thamarai வந்து பிக் பாஸ்க்கு அப்புறமா சீரியல் நடிச்சதன் மூலமாக தான் ரொம்பவே பாப்புலராக இருந்தாங்க. அதுலேயும் அவங்களுக்கு சின்ன மருமகள் சீரியல் தான் வேற லெவல் ஹைப் கொடுத்திருந்தது. அப்படி இருக்க சீரியலை விட்டு அவங்க சொல்லாம கொள்ளாம விலகினது பலருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்த நிலையில தான் தாமரை இப்போ அது எல்லாத்துக்கும் பதில் சொல்ற மாதிரி இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது சின்ன மருமகள் சீரியல் தாமரைக்கு ஒரு சூப்பரான வாய்ப்பா இருந்தது. அதுல இருந்து அவங்க விலகினது பலருக்குமே ஏமாற்றமா தான் இருக்கு. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் சீரியலை விட்டு விலகினதுக்கும் என் வீட்டுக்குள்ள வந்த 2 ஆமைகள் தான் காரணம். அதுங்க ரெண்டத்தையும் நான் வீட்டுக்குள்ளே விட்டுருக்க கூடாது, அதனால என் வாழ்க்கையை நாசமா போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தாமரை வந்து சின்ன மருமகள் சேர்ந்து விலகிறதுக்கு காரணமே அவங்க தான் அப்படின்னு யாரோட பேரையும் குறிப்பிடாம ஆமைகள் அப்படின்னு மட்டும்தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் பலருமே வந்து ஸ்வேதா ஆதியை தான் தாமரை சொல்றாங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்வேதா ஆதியோட பிரச்சனையில தாமரை பேர் வந்து இன்டர்வியூல பல இடத்துல வந்து ஆதி யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதனாலதான் வந்து இவங்களுக்குள்ள ஏதோ ப்ராப்ளம் வந்து தான் தாமரை இப்போ அவங்க கிட்ட பேசுறதும் இல்லை. அது மட்டும் இல்லாம சின்ன மருமகள் சீரியலை விட்டு நிக்கிறதுக்கும் அவங்க தான் காரணமா இருந்திருக்காங்க அப்படின்னு பதில் சொல்லிட்டு இருக்காங்க. பட் தாமரையை கூடி சீக்கிரமா இது என்ன பிரச்சனை அப்படிங்கறத ஓப்பன் அப் பண்ணா மட்டும்தான் எல்லாருக்கும் தெரிய வரும்.